பொதுவாக கிரகங்கள் லக்கண ப எப்படி பலன் தருகிறது என்று பார்க்கும் பார்ப்போமானால், கிரகங்கள் லக்கணத்திற்கோ அல்லது ராசிக்கோ எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த பாவத்தினுடைய தன்மைகளை கொண்டுதான் கிரகங்கள் வந்து பலன் கொடுக்கின்றன. பொதுவாக கிரகங்கள் வந்து ஒன்பது கிரகங்கள் இருக்க இருக்கின்றன. அந்த ஒன்பது கிரகங்கள்லையும் வந்து எப்படி எந்தெந்த இடங்களில் இருக்கும்போது நல்ல பலனை கொடுக்கிறது, எந்தெந்த பாவங்களில் இருக்கும் நிற்கும்போது தீய பலன்களை அது கொடுக்கிறது என்று நம்ம பார்க்கலாம். இப்போ சூரியனாகப்பட்டவர், மா சூரியன் வந்து ஆத்மகாரகன் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆத்மகாரகன் ஒரு ஜாதகத்தினுடைய முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய சூரியன். அதே போல் உலகத்துக்கு சூரியன் வந்து மிக அவசியமானவர். அதே போல தான் இந்த ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அது தகப்பன்காரகன் என்றும் சொல்லுகிறோம், தலைமை பதவிக்கு காரகர் என்றும் அந்த சூரியனை சொல்லுகிறோம். அப்படிப்பட்ட இந்த சூரியன் மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது நல்ல பலனை, சௌக்கியமான பலன்களை கொடுக்கிறது. உத்தியோகம், லாபம் போன்ற சுப பலன்களை அளிப்பார். அதே சூரியன் ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒன்பது பன்னிரெண்டு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் காலங்களில் நமக்கு வேண்டாத பலன்களை அது கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தள்ளப்படுகிறது. அஞ்சில் தான் மிகவும் கெட்ட பலனை அவர் அளிக்கிறார். காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடத்தில் சூரியனுடைய வீடு சிம்ம வீடு. ஆனால் அங்கு இருக்கும்போது சூரியன் நல்ல பலனை கொடுப்பார், ஆட்சியாக இருக்கிறது என்று நாம் நம்புவோமேனால் அது சரியான பலன் அல்ல. அடுத்ததாக சந்திரன். சந்திரன் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா மனோகாரகன், தாய்க்கு காரகன், மனதுக்கு காரகன், சிந்தனைக்கு காரகன், உணவுக்கு காரகன் என்ற ரீதியில் இருக்கார். அப்போ சந்திரன் அப்படிங்கிறது பார்த்தா இரவுக்கு காரகனாகவும் இருக்கிறார். அப்போ சந்திரன் தான் அந்த சந்திரன் வந்து லக்கணத்துக்கோ அல்லது ராசிக்கோ ஒ ஒன்று மூணு ஆறு ஏழு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் சந்திரன் இருக்கும்போது, அந்த பாவங்களில் அமர்ந்திருக்கும்போது நல்ல பலனை கொடுக்கிறார். ஆடை ஆபரணங்கள், நல்ல அழகான ஒரு இதை கொடுக்குறார். கௌரவம், தனம், சௌக்கியம் எல்லாமே கொடுக்குறார். ஆனால் அதே சந்திரன் வந்து மற்ற இடங்களில் அந்த மூணு ஆறு ஏழு பத்து பதினொன்று இடங்களை தவிர்த்து மற்ற இடங்களில் இருக்கும்போது நமக்கு வந்து சிக்கலான விஷயங்களை அவர் கொடுக்குறார். அது எட்டாம் இடத்தில் இருக்கும்போது அதிகப்படியான சிக்கல்களை கொடுக்குறார் என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது நெருப்பு கிரகம், கோப கிரகம், வேக கிரகம், ரத்தத்துக்காரகன், சூட்டுக்காரகன், சகோதரக்காரகன். அப்படிப்பட்ட இந்த செவ்வாய் மூணு ஆறு பதினொன்றாம் இடங்களில் இருக்கும்போது நல்ல சுப பலன்களை அவர் கொடுப்பார். அவர் வந்து அந்த சொல்லுவாங்க, மூணில் இருந்ததுன்னா காரக பாவனாஸ்தி சகோதரனை வந்து கெடுத்துரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் வந்து அது இருக்குது அப்படின்னா அது எந்த பாவத்தில் இருக்கார், என்ன பண்ணுறாரு, அது வாங்கியிருக்க சாரன், வீடு கொடுத்தவன், சாரநாதன், இது எல்லாம் வச்சு தான் நம்ம வந்து அதை முடிவு செய்ய முடியும். எடுத்தோன்னா வந்துட்டு மூணில் இருக்குது, அது வந்து இந்த மாதிரி ஆகிடும், அப்படி ஆயிரும் அப்படின்லாம் நம்ம சொல்லிட முடியாதுங்க. பொதுவாக வந்து அந்த இந்த இடங்களில் வந்து குரு செவ்வாய் இருப்பது நல்லது என்று தான் சொல்லப்படுது. அடுத்து புதன். புதன் அப்படிங்கிறவர் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அறிவுக்கு காரகன், தாய் மாமனுக்கு காரகன், கல்விக்கு காரகன், பச்சை நிறமான அனைத்து காய்கறிகள் இந்த மாதிரி போன்ற பச்சை நிறத்துக்குரிய எல்லாத்துக்கும் வந்து புதன் தான் காரகராக இருக்கார். அப்போது இந்த புதன் அப்படிங்கிறவர் பார்த்திங்கன்னா நாலு ஆறு எட்டு பத்து பதினொன்றாம் இடங்களில் புதன் வந்து இருக்கும்போது நமக்கு வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். புதன் வந்து எந்த கிரகம் கூட சேருதோ அந்த கிரகத்தினுடைய தன்மையில் அவர் மாறுவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து புதனை வந்து ஒரு பச்சோந்தி கிரகம்னு கூட சொல்லுவாங்க. யார் கூட சேர்றாரோ அது மாதிரி மாறிக்குவார், அவர் அந்த மாதிரி ஜால்ரா அடிப்பார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட சொல்லுவாங்க. ஆனால் இந்த இடங்கள் இருக்கும்போது இந்த புதன் வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். அடுத்தது குரு. குரு பொதுவாக வந்து நல்ல கிரகம். குரு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஞானத்துக்கு காரகன். அதாவது புத்தி அப்படிங்கிறது வந்து புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயே வந்து ஞானம், அதில் இருக்கக்கூடிய புத்தியினுடைய தெளிவு அடுத்த லெவல் அப்படிங்கிற மாதிரி குரு. குரு அப்படிங்கிறவர் வந்து நல்ல ஆசிரியர், வந்து குருமார், இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறார். தங்கம், தங்கத்துக்காரகர் குரு, பெரும் பணத்துக்காரகர் குரு, குழந்தைக்காரகர் குரு, இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் குரு வந்து எப்படி இருந்தாலும், குரு வந்து எங்கே இருந்தாலும் குருவனுடைய பார்வை நல்லது செய்யும் அப்படிங்கிறது விதி. ஆனால் அது உண்மைதான். குரு வந்து எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், வக்கரமாக இருந்தாலும் சரி, அவர் நீச்சமாக இருந்தாலும் சரி, அவர் அஸ்தாங்கமாக இருந்தாலும் கூட குரு பார்வை அப்படிங்கிறது வந்து எந்த சூழ்நிலையிலும் குரு பார்வை கெட்டுறதில்லை. குரு பார்வை நன்மையை செய்யும். ஆனால் குரு வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் வந்து குரு இருக்கும்போது கிடைக்கிற பலன் வந்து அபரிமிதமான பலனை கொடுப்பார் அந்த இடங்களில் இருக்கும்போது. ஆனால் ஏ பார்க்கறது அப்படிங்கிறது வந்து பார்வை வந்து எங்கிருந்து பார்த்தாலும் குரு பார்வை வந்து நல்ல பார்வையாகவே எடுத்துக்கலாம். ஆனால் நின்று பலன் கொடுக்கறது ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று நின்று பலன் கொடுப்பார். சொல்லுவாங்க குரு நின்ற இடம் வந்து பால் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றில் குரு நிற்கும்போது அவர் வந்து நல்ல பலனை கொடுப்பார். அந்த இடத்துல இருந்து பார்க்குற வீட்டையும் அவர் பலப்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா குருவுக்கு அடுத்தது நம்ம சுக்கிரன். சுக்கிரன் எடுத்துக்கிறோம். இப்போ சுக்கிரன் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் எட்டு இடங்களில் சுக்கிரன் நின்றான்னு வச்சுங்களேன், நல்ல பலனை கொடுப்பாருங்க. இந்த எட்டு இடங்களில் சுக்கிரன் வந்து நல்ல பலனை கொடுப்பார். இந்த எட்டு இடங்கள் போக மீதி இருக்கக்கூடிய நாலு இடங்களில் இருக்கும்போது அவர் வந்து அவ்வளோ நல்ல பலனை கொடுக்க மாட்டார். நிறைய பிரச்சனைகளை நம்மளுக்கு கொடுத்துருவார். ஆறு ஏழு ஒம்பது பன்னெண்டுலலாம் வந்து சுக்கிரன் இருக்கிறது வந்து அவ்வளவு நல்லதில்லை. அடுத்து இப்போ எடுத்துட்டிங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து என்ன சொல்கிறோம், நம்ம அழகுக்காரகன் சுக்கிரன். ரெண்டாவது நம்ம ம மனைவி மனைவிக்கு குறிக்கக்கூடியது சுக்கிரன். அப்புறம் வந்து பெண்கள் குறிக்கூட ஆபரணங்களை குறிக்கக்கூடியது, இந்த மாதிரியெல்லாம் சுக்கிரன். இனிப்புக்கு காரகர் சுக்கிரன். இப்படி சுக்கிரனுக்கு வந்து நம்ம நிறைய காரகத்துவங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே சுக்கிரன் வந்து ஆறு ஏழு ஒன்பது பன்னிரெண்டில் சுக்கிரன் இருப்பது அவ்வளவு நல்லதில்லை. அடுத்தது சனி. சனி அப்படி அப்படின்னு பார்த்திங்கன்னா சனி அப்படின்னா இது ஒரு ஐஸ் கிரகம்னு சொல்லலாம் சனியை சொல்லப்போனால். அது கருநிறமான ஒரு கிரகம். இந்த சனி அப்படின்னாலே எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும். அது வந்து சனி கண்டா தான் எல்லாத்துக்கும் பயம். எந்த கிரகத்தை விட சனி கண்டா பயம். ஆனால் இந்த சனி மூணு ஆறு பதினொன்றில் சனி இருந்தது அப்படின்னா நல்ல பலனை செய்யுங்க, அருமையான பலனை செய்வார். சனி இந்த இடத்துல இருக்கும்போதே பெரிய கெடுதலை செய்ய மாட்டார். ஆனால் மற்ற இடங்களில் சனி இருக்கிறது அப்படின்னு சனி நின்ற வீடு வந்து சிரமந்தான். சனி நின்ற வீடும் சிரமம் தான் கொடுப்போம். ஆனால் நான் சனி நின்ற வீடு சிரமத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சனி நின்ற வீடு அப்படி ஒன்றும் பாதிக்கிறது இல்லைங்க. சனியினுடைய பார்வை தான் கொடூரமாக வந்து இப்போ நம்மளை பாதிக்கும். அதனால் வந்து சனி பொதுவாகவே வந்து அது வந்து நல்லது கெட்டது அப்படிங்கிறது யாருமே நம்ம கவனிக்கிறதே இல்லை. சனி அப்படின்னாலே ஒரு பயம். ஆனால் சனி வந்து மூணு ஆறு பதினொன்றில் நின்றால் நன்மை செய்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது ராகு கேது. இந்த ராகு கேதுவும் அப்படி தான். மூணு ஆறு பதினொன்றில் ராகு கேது இருப்ப இருக்கிற வந்து நன்மையை செய்யும். மற்ற இடங்களில் வந்து இருக்கிறது அந்த தனக்கு வீடு கொடுத்தவன், தனக்கு கால் சாரம் கொடுத்தவன், அப்புறம் வந்து அந்த கிரகத்துக்கூட இணைந்த கிரகங்கள், அந்த கிரகத்தை பார்த்த கிரகங்கள், இதையெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து ராகு கேதுனுடைய ஒரு முடிவை நம்ம முடிவு பண்ண முடியும். இது எல்லாத்தையும் தாண்டி இதுக்கு உள்ளே வந்து நம்ம கொஞ்சம் நுணுக்கமாக போய் பார்க்குறோம் அப்படின்னு வச்சுங்களேன், அந்த கிரகத்தினுடைய இந்த பாகை அளவுகள் பாகை அளவுகள் அப்படிங்கிறது வந்து இதுக்குள்ளேயே நிறைய விஷயங்களை நமக்கு இன்னும் சொல்லிக் கொடுக்கும், தெளிவாக சொல்லிக் கொடுக்கும். இப்போ அதையெல்லாம் நம்ம பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னு இந்த கிரகங்கள் நிற்கும் போதே அந்த அவஸ்தைகளை நம்ம பார்க்கணும், அவஸ்தைகளை கவனிக்கணும். அவஸ்தைகள் வச்சு தான் அந்த கிரகங்கள் வந்து நமக்கு பலன் கொடுக்கும். பார்த்தா உச்சமாக இருக்குது கிரகம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது அவஸ்தையில் பார்க்கும்போது சரியில்லாத ஒரு அவஸ்தையில் இருக்கும். அப்போ அந்த அவஸ்தையில் இருக்கும்போது இது வந்து பலனை கொடுக்கறதுக்கு ரொம்ப தயக்கமாக இருக்கும், கொடுக்க முடியாத இயலாத நிலையில் இருக்கும். அந்த மாதிரி. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அங்கிசநாதன் அப்படின்னு சொல்லுவார். அங்கிசநாதன், துணை அங்கிசநாதன். ஒரு கிரகத்துக்கு வந்து அங்கிசநாதன், துணை அங்கிசநாதன், இதை வச்சு நம்ம பார்க்கணும். அப்போ வந்து அதை வச்சு பார்க்கும்போது நமக்கு இந்த கிரகம் எந்த மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து தசாபுத்திகள், தசாபுத்திகளையும் இது கூட இணைக்கணும். அதை வச்சு தசாபுத்திகள் என்ன பண்ணுது, இந்த லக்கணத்துக்கு இந்த தசாபுத்திகள் என்ன பண்ண போகுது. ஆனால் ராசி வச்சு தான் தசாபுத்தி வகுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம பலன் சொல்லும்போது எப்படி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா லக்கணத்துக்கு தான் நம்ம வச்சு பலன் சொல்லணும். லக்கணத்துக்கு ஆறாம் வீட்டில், லக்கணத்துக்கு எட்டாம் வீட்டில், லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தால் அது வந்து தீங்கு செய்யும். லக்கணத்துக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தால் நன்மை செய்யும். கேந்திரங்களான நாலு ஏழு பத்து, ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்தால் நன்மை செய்யும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பணபரஸ்தானங்களான பணபரஸ்தானங்களில் ரெண்டு ஆறு எட்டு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இதில் இருந்தால் வந்து நமக்கு ஒரு நன்மை செய்யும். இப்படியெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆனால் லக்கணத்துக்கு தான் நம்ம பலன் சொல்கிறோம், நம்ம வந்து ராசிக்கு சொல்கிறதில்ல. ராசிக்கு வந்து நம்ம என்னென்னா கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ராசிக்கு தான் சொல்ல போகிறோம்.
அப்போ சந்திரன் நின்ற வீட்டிலிருந்து தான் நம்ம வந்து கோச்சாரத்தை கணக்கீடு பண்ணுறோம். அப்போ கோச்சாரம் வந்து இந்த ச வந்து பயிற்சி ஆகிறது, சனி பயிற்சி. அதில் வந்து முக்கியமாக நம்ம எடுத்து கருத்தில் எடுத்துக்கிறது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இதையெல்லாம் தான் நம்ம முக்கியமாக கருத்தில் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி வச்சு தான் நம்ம வந்து பலனை சொல்லிட்டு வரணும். ஆனால் நம்ம எதையும் வந்து ஒன்றை தொட்டு ஒன்றை விட முடியாதுங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா சேர்த்தி கலந்து ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி எல அப்புறம் தான் நம்ம வந்து அந்த இது வந்து பலனையே டெலிவரி பண்ண முடியும். அப்படி பண்ணுறது தான் சரியான பலன். ஆனால் எல்லோரும் மேக்ஸிமம் அப்படி தான் நம்ம பண்ணுறோம். ஆனால் இதுலேயும் கொஞ்சம் நுணுக்கமாக பண்ணுறவங்க அப்படிங்கிறவங்க இருக்காங்க. அது வந்து தெளிவாக வந்து உள்ளே போய் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா நல்லது, தெளிவான பலனை கண்டுபிடிக்க முடியும்.